காமிச்சு கொடுக்காத. பெண்கள் கூட்டம் நிறையா இருக்கு. குடிகாரங்க நாடகக்காரங்க தண்ணியை போட்டு நாடகத்தை கெடுத்துட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க.
உன்னால தாண்டா அந்த பேர் வரப்போகுது.
டேய் தம்பி துரைராஜ் அண்ணன் இன்னும் சொன்னாலும் அதை கேட்கணும்.
அண்ணே சரிங்கண்ணே.
சொல்லி அண்ணன் இன்னும் சொன்னாலும் அதை கேட்கணும்.
ஆ அண்ணையும் ஜூனு.
அண்ணன் சொன்னா அண்ணன் என்ன சொ- டேய் சுரேஷ், நான்லாம் ஒரு சமயம் மாதிரி இருக்க மாட்டேன்.
ஆ ஆ
துரைராஜ் என்னை பற்றி எடுத்து சொல்லு.
சரி சரிண்ணே, கோச்சுக்காதீங்கண்ணே.
என்ன ஏய் உங்கள் ஏரியா பக்கம் நாடகம்னா நீங்கள் வச்சது தான் சட்டமா?
ஆ அண்ணே அப்படியெல்லாம் இல்லைண்ணே, உங்களுக்குள்ள மரியாதை எப்போதும் உண்டு.
ஆ அப்படி சொல்லி பழகு. நாடகத்துக்கு போட்டிருக்கிய ஆட்களை எனக்கு ஒரு ரெண்டு பொம்பளை புள்ளைய கூட்டு வந்தீங்கன்னா இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று, அது ஷோல்டரில் கையை போட்டு சொர்க்கம் மதுவிலே சற்றும் அழகிலே மது தரும் சுகம் சுகம் இதில் வரும் நிதம் நிதம் இன்பம் இரவுதான் எல்லாம் உறவுதான்.
ஆ ஆ பா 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 உருகுடா.
ஏ உறவுதான். நம்ம மைக் செட்டு நீ நல்லா ஆப்ரேட் பண்ற. ஆனா நான் வரையில மட்டும் நீ எக்கோ வச்சின்னா உனக்கும் எனக்கும் கள்ள தொடர்புன்னு சொல்லிடுவாங்க.
அதான் அது வேற, இனிமேல் சொல்லு சொல்லணுமாக்கும்.
அது ஆம்பளையும் ஆம்பளையும் சேர்ந்து என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது.
டேய் அண்ணே
அதனால ஆ அண்ணன் துரைராஜ் அண்ணே, அண்ணா வணக்கம்.
இப்போதான் போடா வாடான்னு பேசினா
ஐயா அட தப்பா என்ன துரைராஜனே, ஆயிரம் நாள் நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒரு பொம்பளைய வச்சிருக்கோம்.
ஆனா அட மானங்கட்டவளை பேரை கெடுக்காம விட மாட்டேன்.
ஐயா
இங்கே வரான்.
ஆ என்ன
நான் கேட்குறேன், எந்த நேரம் குடிச்சுக்கிட்டே இருக்கியே, இந்த உடம்பு என்னத்துக்குடா ஆகும்?
ஆமாம், ஏன் குடிக்கலைன்னா உடம்பு எப்படி இருக்கும்?
டேய் குடிச்சா குடல்லாம் வெந்துரும்டா.
குடிச்சா எப்படி இருக்கும்? குடிக்கலைன்னா மட்டும் குடல் வந்து போவாதா? அட ஏன் நீ வேற என்னது?
டேய் நான் சொல்கிறேன் உனக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். குடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஐம்பது வருஷம் நூறு வருஷம் சென்று சாகிற ஆள் நான் ஒரு வாரம் பத்து நாளில் செத்து போயிடுவேன்.
ஆ ஆமாம், இன்னைக்கு சாவ போகிறோம் நாளைக்கு சாவ போகிறோம்னு நமக்கு யம தர்ம வாசலே நின்றுட்டு இருக்கிறான். அதனால அப்படியே இன்னைக்கு குடிக்கல நாளைக்கு, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலுங்கிறாங்க. இருக்கிற வரைக்கும் போட்டுக்கிட்டு அனுபவிக்கணும்.
சரிடா, நீ அனுபவிச்சுட்டு போ.
ஆ
உன்னைய கட்டின பாவத்துக்கு வீட்டில் உள்ள பொம்பளை ஆளுக பிள்ளை ஊட்டியெல்லாம் என்னடா பண்ணுறது?
நடுத்தரில் நிற்கட்டும். யார் இவளுகளை கல்யாணம் பண்ண சொன்னா? பெரிய இவளுக்கு அன்னை தெரசா. அப்படியே குடிகாரங்களை நாங்கள் வந்து தான் திருத்தினோம். இந்த பொம்பளைங்களை பார்த்தாலே எனக்கு அப்படி கடுப்பு தான் வருது.
டே ஏன்டா?
அம்மாவா இருக்கட்டும் அக்காவா இருக்கட்டும் பொண்டாட்டியா இருக்கட்டும், குடிகாரனை பார்த்தா போதும், வரான் பாரு குடிகாரன், வரான் பாரு குடிகாரன்னு மரியாதை இல்லாம.
ஆ
அதான் இனிமே யாராவது அப்படி பேசுனீங்க
டே டேய் மண்டையா பொழந்து விடுவேன். குடியாரன்னா குடியாரன்னு தான்டா சொல்லுவாங்க.
அப்படி சொல்லக்கூடாதுன்னு எங்களுக்கெல்லாம் இப்ப பேரை மாத்திட்டாங்க, மது பிரியர்கள்.
ஆ எப்படிடா? என்ன ஒரு அழகான பேரு.
அந்த வர்றாரு பாரு மது குடிப்பவர், அந்த போறார் பாரு மது குடிப்பவர் அப்படின்னு சொல்லணும்.
ஆ ஆ மதுப்பிரியர்.
குடிகார நாயி, குடிகார புறம்போக்கு, குடிகார மொள்ள மாதிரின்னு நம்மள ரொம்ப யாரா நீ?
ம்
டேய் யாரா நீ?
ஏன் அவர் ஏன் என் மகன் மிருதங்க கா கா காளீஸ்வரன்
டேய் ஏய் ஒன்னாதான்டா கேட்குறேன், போடா இந்த பக்கம். பெரிய நாடகம் பார்க்குற ஆளை பாரு.
பொம்பளை ஆள்கிட்ட போய் என்ன பண்ற?
நீ எல்லாம் என்னடா பண்ணிட்டு இருக்க? நீ எல்லாம் கையை கட்டி பவ்யமா நிற்கிறே தெரியும்.
டேய் இந்தடா அவனை கேளு, பொம்பளை ஆள்கிட்ட போய் நிற்கிறான், என்ன எதுக்கு நிற்கிறான் கேளு.
எங்க இருக்கு பொம்பளை ஆளு?
ஏடா டேய் தண்ணியை போட்டியா நீ?
என்னடா என் கண்ணுக்கு என் கண்ணுக்கு எல்லாம் கைலி சட்டை தான் கட்டியிருக்காங்க, உன் கண்ணுக்கு பாவாடை உள்பாடியோடு நிற்கிற மாதிரி.
அங்கே இருக்கிறதெல்லாம் யார்ரா? அப்போ இன்னும் தெளிவாக தான் இருக்க.
ஆமா, அதனால நான் எப்பவும் தெளிவு திடகாத்திரமா இருப்பேன். அத்தா அப்பத்தா சுருக்கு பையில காசு இருந்தா கூட சரக்கு வாங்க.
ஆ ஆ அந்த அப்பத்தாட்ட காசு வாங்கி குடிக்கிறதுக்கு அந்த அப்பத்தாட்டு
வந்ததுலேருந்து நாடகத்தை ஆ ஆ மூத்திரத்தை வாங்கி குடிக்க சொல்கிற சொல்லி தொலை. போதை வருமா அதில்?
போத
மூத்திரத்தில் போதை வருமா?
வந்துச்சுன்னா
வந்துச்சுன்னா எதுக்கு நாங்கள் கடையில் போய் காசு கொடுத்து வாங்கி சரக்கு சாப்பிட போகிறோம்?
ஆ
கொஞ்சம் அப்படியே டபக்குன்னு ஆணு குடிச்சுக்குவோம்.
ஆமாம், இதுக்கு அதுக்கு வித்தியாசமே இல்லையேடா.
இதுவும் வாடை தான், அதுவும் வாடை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி, குடிக்கிற அளவுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை?
அதனால் வர்ராஜனை
ஏன்டா அப்படி பண்ற?
ஞாபகப்படுத்திட்டேன், மனசு கஷ்டமாக இருக்கு.
ஆனால் ஓ மனசு ரொம்ப பெரிய மனசுடா.
ஐயோ அதையே பார்த்து தொலையாத, உள்ளுக்குள்ள பாரு,
ம் அது உள்ளுக்குள்ளே பார்த்தாலும் தெரியும், வெளியிலே தெரியுது, அப்புறம் என்னத்தை உள்ளுக்குள்ளே பார்க்குற?
மனசு ரொம்ப கஷ்டம்.
ஆ ரொம்ப கஷ்டம்.
நான் ஒரு பொம்பளை பிள்ளைய விரும்பினேன்.
நீ விரும்புனியா?
ஆமா, அதுங்க தான் விரும்ப மாட்டேங்குதுங்க.
ஆ
சரி நம்ம ஒரு நாளைக்கு மாற்றி செய்வோம் அப்படின்னு நான் விரும்பினேன்.
ஆ அந்த பிள்ளை எப்படி இருக்கு? கட்டிட்டியா? என்ன பண்ண?
அந்த புள்ள கன்னத்துல என் முகம் தெரியும்.
அப்படி கலரா?
கலரு நாலு கலரு, அப்படி சுண்டுனா ரத்தம் வரும்.
ஆ அதுல தான் மயங்கிட்டியாடா?
ஐயோ அவளுக்கு கலரு படுத்துற பாடு, அதுல விழுந்தவன் தான் நான்.
ஆ ஆ
ஆனா ஒண்ணு, நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன்னா, நீங்க இல்லைன்னா வாழ முடியாது, நீங்க இல்லைன்னா அண்ணன் தண்ணி இறங்காதுன்னா.
ஆ
பாவி முண்டை பரப்ப முண்டை.
ஏய் உன் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்க அந்த பிள்ளை, அதை போய் முண்டை என்ன பண்ணா?
கடைசியில என்ன தெரியுமா பண்ணா, நான் உனக்கு வாழ்க்கை தரண்டி அப்படின்னு நான் சொன்னேன்.
நீங்க ஆ
அதுக்கு அவ பதில் என்ன சொன்னா தெரியுமா? என் புரு என் புருஷனை கேட்டு வரேங்கிறா.
என்ன கட்டிக்கிறேன் அப்படின்னாலா? இங்கே வாடி, எனக்கு தான் நான் தான் தண்ணி சாப்பிடணும் போல. இங்கே வா, கல்யாணம் பண்ணியல்ல, சரி இது காதலிச்சில்ல, நல்ல பிள்ளை தானே, அதுக்கிட்ட போய் என்ன அதுக்கிட்ட போய் என்ன சொன்ன?
என்ன? ஆமா ஆமாமா, ஐயா படிதாண்டா பத்தினி
நான் உன்னை கட்டிக்கிறேன்னு சொன்னியா?
நான் சொன்னேன்.
கெஞ்சினியா?
என் கூட மூணு வருஷம் குடும்பம் நடத்தினா.
ஆ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் தாலி கட்டுறேன்னு சொன்னியா?
நான் சொன்னேன்.
அதுக்கு அந்த பிள்ளை என்ன சொன்னிச்சு?
அது என் புருஷனை கேட்டு சொல்றேன்னு சொல்லிருச்சு.
அட மானம் கட்டவளை, இன்னொருத்தன் பொண்டாட்டியை போய் விரும்புறியே.
அட நீ வேற, அடுத்தவங்க ப்ராப்பர்ட்டியில தான் சுவை அதிகமாக இருக்கும்.
ஆ
இப்போ பூக்க பூக்க மஞ்சள் பூசி குளிச்சாலும் அந்த வாடையை மோந்து பாரு, அப்படி அடிக்கும்
ஆ அட பாடாது இப்பல அரோகரா.
வாடை. ஆமா, ஆ
ஏண்டா என்னடா இப்ப தண்ணியை போட்டா நிறைய தத்துவம் பேசுற?
பால் காய்ச்சிரோம்ல, புது வீட்டில் பால் காய்ச்சிரோம், பால் காய்ச்சிரோம், எல்லாரும் வர்றாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆ
அந்த பால் காய்ச்சின இடத்த பாரு, கண்ணுங்கிறேன்னு கிடக்கும்.
ஏன் என்ன காரணம்?
மொத மொத அப்பதான் காய்ச்சிருப்பாங்க.
ஆ என்ன தெரியுது?
இதுலேருந்து என்ன தெரியுது? அந்த இடம் அப்படித்தான் இருக்கும்.
ஆஹா.
அதனால்
ம் சுரேஷ் இங்கிட்டு வாங்க, உஷா போயிட்டு
ஏய், நல்ல ஆம்பளை பொறி உருண்டை பாக்கெட்டை இருக்குன்னு கையை விட்டுடுறா.
ஏய் ஏண்டா டேய் இந்திரா, அடே காசு சில்லறை நிறைய வச்சிருக்காங்களா? ஒரு ஐநூறுரூவா சில்லறை விட்றா.
அண்ணே நான் வந்து கர்ணன் பரம்பரை, கையை விட்டுடுவா.
ஐயோ.
சுரேஷ் நீ எடுக்கிறியா? என்னடா எல்லாம் இப்படி பயப்படுறீங்க? ஏய் காளிசு, எனக்கெல்லாம் கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கா மிருதங்கத்தை நொறுக்கிடுவேன். ஆமாம், மிருதங்கத்தை நொறுக்கிடுவேன், பெட்டியை நொறுக்கிடுவேன், ஆல்ரவுண்டை வித்துருவேன். அந்த மாதிரி ஆள். இப்போ என்ன நீ என்ன வாசிக்கிற மாதிரி மேலே ஏறி உட்கார்ற? என்ன வந்ததுலேருந்து பெரிய சீன் கொடுத்துட்ருக்கா? ஆ நொறுக்கிடுவேன். இல்லைன்னா என்ன பண்ணுவ? ஏய் நான் காதல் பண்ணுற பொண்ணுகிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, என்ன டைவர்ஸ் பண்ண மாதிரி ஒன்றையும் டைவர்ஸ் பண்ணிட்டு பார்த்துக்கோ. சரி கோவப்படாத தம்பி சுரேஷே, நீ வாய் கொப்பளிச்சிட்டியா? இந்த புழு புழுன்னு அமுத்துவில, அதை கொஞ்சம் அமுத்து வா. என்னென்ன எல்லாம் சிரிக்கிறீங்க? என்னை பார்த்தா குடிகார மாதிரி தெரியுதா? விடிய விடிய டீ வாங்கி தரீங்க, ஒரு கட்டிங் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. போவேலையா? ராசா உன் காலில் விழுந்து கும்பிட்றேன் நான். இனிமே டீ சாப்பிட்றதெல்லாம் விட போகிறேன் நான்.
எந்த எந்த டீயடா சொல்கிற?
இனிமே cutting half quarter rum gin five thousand beer Bacardi lemon போடுறா ஓட்கா
ஆ, இன்னும் எல்லா ஐட்டமும் தெரியுது.
எல்லா சரக்கு காலையில் சாப்பிட்டுட்டு தான் பஸ்ஸே ஏறுறது.
இந்த இந்த ரெண்டு சரக்கை விட்டுட்டீல வீரனை.
எந்த சரக்கு அது இனிமே தான் டேஸ்ட் பார்க்கணும்.
ம்.
டேஸ்ட்டு பார்த்தா தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏய் நீ சும்மா பொழு பொழுன்னு வாச்சேன்னு வச்சுக்கா, எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா சோதி ஆட்டி வெளுத்து போடுவேன். வெளுத்து கேட்டுட்டு உட்காந்துருக்க பெரிய வித்துவான் வாசிச்சு வாசிச்சு காட்டுறான். இங்கே நான் பாடுற பாட்டுக்கு நீ வாசியா பார்ப்போம். பாடுறவா? என்கிட்ட இருக்குன்னு ஆட்டுவேன். எங்க உன்கிட்ட இருந்தா ஆட்டு காமி என்கிட்ட. அப்படி இரு. அந்த அந்த சுழியை பிடிங்க.
எந்த சுதியை பிடிக்க?
அந்த சுழி சுழி.
இல்லை.